எங்க இந்த புது வீடை வாங்கிட்டோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பெரிய வீடை நம்ம வாங்கிட்டோம் பாருங்களேன். இங்க பாருங்க, ஆனால் வீடு பாருங்க ரொம்ப குப்பையா இருக்குங்க. சரிங்க, எங்க நாளைக்கு பால் காய்ச்சி வச்சிடலான்னு. இங்கே பாருங்க, புல்லு மேட்லாம் நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காங்கங்க. சரிங்க, இந்த கூடைய இந்த பத்திரம் இந்த பூவெல்லாம் வீட்டில் வச்சுட்டு விளக்கமாறு குப்பை தொட்டி முறம்லாம் எடுத்துட்டு வரீங்களா?
ஆ சரிம்மா வள்ளி. காத்து ரொம்ப நேற்று அடிச்சிச்சுண்ணா நைட்டு, அதான் குப்பையெல்லாம் வீட்டுக்குள்ள பறந்து வந்திருக்கோம். என்ன சொன்ன, குப்பை தொட்டி எல்லாமே எடுத்துட்டு வரணுமா? சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். கூடைய குடுமா.
ஆமாங்க, ஆனால் நேற்று அவ்வளவோ காற்று அடிக்கல.
சரிம்மா குடு கூடையும். நான் போய் வச்சுட்டு விளக்குமாறு அதெல்லாம் சொன்னேன்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன். என்ன? சரி, நான் போய் வச்சுட்டு எடுத்துட்டு வரேம்மா.
சரிங்க, போய் எடுத்துட்டு வாங்கங்க.
இந்தா வள்ளி, நல்ல வேளை வீடு பக்கத்துலேயே இருந்தனால டக்குன்னு போய் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தா நீ கேட்ட விளக்குமாறு எல்லாமே இருக்கு, இங்கனுக்குள்ள வச்சுட்டு போறேன். இங்க பாரு, வீட்டுல போய் கொஞ்சம் பொருள்லாம் எடுத்துட்டு வரேன், பாத்திரம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அடுக்கி வச்சிருவோன்னு. அப்பதான் பால் காய்ச்சறப்ப நம்மளுக்கும் ஈஸியா இருக்கும். அந்த வீட்டை விட வேகமா காலி பண்ண சொல்லியிருக்காங்கல்ல. என்ன, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆமாங்க, நல்ல வேளை வீடு பக்கத்துல இருந்ததுன்னா டக்குன்னு போய் எடுத்துட்டு வந்துட்டீங்கங்க. சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. சரி.
பாத்ரூம் கரை வேற.
சரி, நம்ம ஃபுல்லாக தூத்து விடுவோம். ஃபர்ஸ்ட்டு கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு எல்லாத்தையும் தூத்து விடுவோம். அப்பா எவ்வளோ குப்பை. புது வீடு நம்மளும் வாங்கிட்டோம், நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, பத்திரிக்கை நாளைக்கு சொல்லியிருக்கோம், நாளைக்கு வந்துன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சொல்லியாச்சு, நாளைக்கு வந்துன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்போனா நாளைக்கு காலைல வந்துச்சுன்னா போய் மத்தியானம் எல்லா வீட்டுக்கும் போய் பால் காய்ச்சின்னு சொல்லி பத்திரிக்கை வைக்கணும். அதுக்கடுத்து அடுத்த நாள் காலையில் பால் காய்ச்சி. பால் காய்ச்சிக்கு எல்லாரும் மறக்காம வந்துருங்க. சரி, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கிச்சனை ஃபுல்லாக தான் க்ளீன் பண்ணி முடிக்க முடியும்னு நினைக்கிறேன். கிச்சனில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இதை அடுக்கி வச்சுக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு கிச்சனை முடிச்சாச்சு தூத்து. இப்போ ஹாலுக்கு போவோம். வீடு ஆனால் பார்க்க சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அகலம் ரொம்ப பெருசாக இருக்குது. சரி, இந்த வீடு ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் சாமி. எப்போ ஹாலையும் தூத்து முடிச்சாச்சு. சரி, பெட்ரூமில் தான் ரொம்ப குப்பை இருந்துச்சு. பெட்ரூமில் போய் ஃபுல்லாக தூத்து விட்டு வருவோம். சரி, நிலா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள் புது வீடு வாங்கிட்டோன்னு. நிலா வேற 2 நாள் ஸ்கூல் வேற லீவு போடணுமே பால் காய்ச்சினால. சரி, பெட்ரூமில் தான் ரொம்ப குப்பையாக இருக்குது. பாத்ரூமில் ஆனால் குப்பைலாம் இல்லைப்பா. சரி, பாத்ரூமில் கொஞ்சம் டைல்ஸ் ஒட்டியிருந்தா நல்லா இருக்கும். சரி, கிச்சனில் செல்ஃப் வேற இல்லை, பெட்ரூம்லையும் செல்ஃப் எதுவுமே இல்லை. செல்ஃபில் நம்ம வைக்கும் போது சொல்லிடலாம் பாத்ரூம்லேயும் கொஞ்சம் டைல்ஸ் எல்லாம் போத்துருங்கன்னு. சரி, பெட்ரூமே முடிச்சாச்சு.
சரி, இந்த சைடு போய் பார்க்கலாம். இந்த சைடு நல்லா நிலாகுதா, இந்த சைடு கரெக்டாக இருக்கும். நல்லா ஜாலியாக போயிட்டு போயிட்டு விளையாடுவா. இங்கே இருக்கிற ஒரு குப்பை இருக்கா, ஒரு பேப்பரு. சரி, எடுத்துருவோம். சரி, எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாமே தூத்து முடிச்சாச்சுப்பா. அவங்க வந்தாங்கன்னா இப்பயே எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாம். இந்த சைடுல இருந்து அந்த சைடு சூப்பராக இருக்குல்ல எங்கள் வீடு. எங்கள் வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரி, இன்னும் என்ன அவங்கள காணும்? என்னங்க இவ்வளோ நேரமா இந்த சைடு போயிட்டு அந்த சைடு கூட வரீங்க?
அதுவா வள்ளி, இந்த சைடு போயிட்டு அந்த சைடு கூடி வந்தேன். அது மட்டும் இல்லாம வரும்போது மசாலா தப்பை எல்லாமே எடுத்துட்டு வந்தேன். இந்த வள்ளி, இது எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப அடுத்து வந்து நான் பாத்திரம் எல்லாமே எடுத்துட்டு வரேன். என்ன? சரி இந்தா. இன்னும் ஸ்லாபு எல்லாம் எடுத்துட்டு வரணும், ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வரேன். என்ன? சரி, நீ ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டியா? சரி வள்ளி, நீ எல்லாமே அடுக்கி வச்சுக்கிட்டு, நான் போய் எல்லாமே நானே எடுத்துட்டு வரேன். என்ன, போயிட்டு வரேன்.
நீங்க முதல்ல ஸ்லாப் எடுத்துட்டு வந்தாதான் என்னால ஃபர்ஸ்ட் எல்லாமே அடுக்கி வைக்க முடியுங்க. ஏன் போய் ஸ்லாப் எடுத்துருவாங்க. சரி, கிச்சன்ல எங்கெங்க எதை எதை வைக்கலான்னு நம்ம பார்ப்போம்.
இந்தா வள்ளி, எடுத்துட்டு வந்துட்டேன் வள்ளி, இங்க இருக்கு, எடுத்து வச்சுக்கோ.
எப்படி 3 ஸ்லாபையும் தூக்கிட்டு வந்தீங்க? அம்மா வெயிட் இருந்துச்சா? என்னை யாரும் கூப்பிட்டுருக்காமல, எப்படி தூக்கிட்டு வந்தீங்க? மட்டும் இல்ல, 3 ஸ்லாபை தூக்கிட்டு வந்துட்டீங்கங்க. சூப்பர் தான் நீங்க. எங்க கிச்சன்ல செல்ஃப் வேற போடணும்.
அதுவா வள்ளி, சும்மா லைட் வெயிட்டா தான் இருந்துச்சு, தூக்கிட்டு வந்துட்டேன். இங்க பாத்தியா எப்படி தூக்கிட்டு வந்தேன்னு. சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ வள்ளி.
சரிங்க, எடுத்து வைக்கிறேன், நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்க போய் பாத்திரம்லாம் மதியம் எடுத்துருவாங்க. சரி, அவங்களும் போயிட்டாங்க. அவங்க வரக்குள்ளேயே எல்லாத்தையும் அடிக்க வைப்போம். பழைய வீட்டில் என்ன ஒரு ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமு, அவ்வளோதான். ஆனால் இங்கே ஒரு பெட்ரூம் வேற எக்ஸ்ட்ரா இருக்கு. சரிப்பா, எல்லாத்தையுமே எடுத்து நிச்சயம் வைப்போம். நல்லா ஸ்லாபாக வாங்க சொன்னேன், என்ன வாங்கியிருக்காங்க பாருங்க. அடுத்த வாட்டி கிச்சன் இன்னும் கொஞ்சம் நல்லா மாடலாக பண்ண சொல்லணும். அடுத்து இந்த மாதிரி ஸ்லாபெல்லாம் வைக்காம அப்படியே இருக்கும் பார்த்தீங்களா, டைல்ஸ் இந்த மாதிரி அன்னை தான் பண்ண சொல்லணும். கல்லில் வச்சுருப்பாங்களே அன்னை தான். அதெல்லாம் வாங்கணும்னு எங்களுக்கும் ஆசை தான். இப்போ தானே வீடு வாங்கியிருக்கோம், கொஞ்ச நாள் கழிச்சு அதுவும் வாங்கிடலாம். சரி, இப்போ எல்லாமே வச்சாச்சு. அவங்க வந்து பாத்திரம் எடுத்து எடுத்து வச்சுட்டே போகிறாங்களே. டக்கு டக்குன்னு வந்து பாத்திரம் வச்சுட்டு போறீங்கங்க.
அதுவா வள்ளி, நாளைக்கு நின்று பால் காய்ச்சி வேற. இந்தா கேஸு, டக்கு டக்குன்னு வீட்டை ஃபுல்லா இது பண்ணணும்ல. பழைய வீட்டை வேற வேகமா காலி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான். சரி, நான் அடுத்து இன்னைக்கு பாத்திரத்துல மட்டும் அடிக்கிடலாம். என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா ஜாமான்லாம் வேற ஜாமான்லாம் எடுத்துட்டு வருவோம்னு. ஏன்னா இன்னைக்கு இதை மட்டும் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பவே ரொம்ப நைட் ஆயிடுச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சுல, அதான். என்ன சரி வள்ளி, நான் போய் எடுத்துட்டு வரேன், இங்கேயே இரு, எல்லாத்தையும் அடிக்க வச்சுக்கிட்டு வள்ளி.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தானே எங்க? சரிங்க, நான் எல்லாமே அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க. சரி, கேஸ் இங்கே வச்சிருவோம். கேஸ் வேற காலியாக போயிடுச்சு, இந்த கேஸை தூக்கிட்டு வந்துட்டாங்களே. ஓ, சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். சரி, அடுப்பு இங்கே வச்சிடலாம். செல்ஃப் இருந்தால் செல்ஃபில் பாத்திரம் அடுக்கி வச்சுக்கலாம். பழைய வீட்டில் செல்ஃப் தான் நிறையா இருக்கும், இடம் இருக்கோ இல்லையோ செல்ஃப் வச்சுருவாங்க. ஏன்னா வீடே சின்ன வீடு தான், எங்கே பவுடர்லாம் வைக்கணும்னு செல்ஃப் நிறையா இருக்கும். இங்கே வீடு பெருசாக இருக்குது, ஆனால் செல்ஃப் எதுவுமே இல்லை. நம்மளா தான் செல்ஃப் போடணும் போல். இது நம்ம வீடு தானே, நம்ம என்னனாலும் செஞ்சுக்கலாம். சரி, நம்ம அவங்கள்ட்ட சொல்லிட்டு செல்ஃப் போட சொல்லணுமா? சரி, அடுத்து இங்கே பாருங்க, பாத்ரூமில் வைக்கிற பொருள்லாம் வேற இங்கே தான் இருக்கா. இதெல்லாம் பாத்ரூமில் வைக்கணும். அந்த இதெல்லாம் பழைய வீட்டில் பாத்ரூம்லாம் அட்டாச்சு பாத்ரூம்லாம் கிடையாது. மொத்தம் 4 வீடு, 4 வீடுக்கும் சேர்த்து பாத்ரூம் வச்சுருப்பாங்க. இங்கே என்ன அந்த மாதிரிலாம் இல்லைப்பா. நல்ல வேளை நம்ம ஒரு புது வீடு வாங்கிட்டோம். சரி, கிச்சன் எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. நான் இப்போ பழைய வீட்டுக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு வேற வரணும். சரி, கிச்சன் எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. உங்களுக்குள்ள இந்த விளக்கமாறு வேற தட்டி விட்டுருச்சுப்பா. ஜஸ்ட் மிஸ் விழுந்திருப்பேன், மண்டையில எதுவும் அடிபடலை. சரி, ஃபுல்லாக பாத்திரத்தெல்லாம் அடுக்கி முடிச்சுட்டு நம்மளும் போக வேண்டியதுதான். ஏன்னா அவங்க இனிமேல் பொருள்லாம் கொண்டு வர மாட்டேன்னு இருக்காங்க, தெரியல. சரி, மசாலா டப்பா எல்லாமே இருக்குது. இதெல்லாம் செல்ஃப் இருந்தால் அழகாக அடுக்கி வைக்கலாம். ஆனால் செல்ஃப் தான் இல்லை, செல்ஃப் போட சொல்லணும். ஸ்லாப் இன்னொன்று ஸ்லாப் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வரல போல இன்னும். சரி, இங்கனுக்குள்ள ஒரு செல்ஃப் மாதிரி நம்ம வைக்கணும். ஸ்லாப் எடுக்கல, ஸ்லாபே செல்ஃபாக மாற்றி தான் நல்லா தானே இருக்கும். ஸ்லாபே அவங்க சொல்லி செல்ஃபாக மாற்றிட வேண்டியதுதான். சரி, கூட பாருங்க, ஒரு கூட பிஞ்சிருக்கு. நான் குப்பையில் அந்த சைடு எடுத்து வச்சிருந்தேன், அதையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க மாற்றி. சரி, எல்லாத்தையும் எடுத்து நம்மளும் வைப்போம். நல்லா இருக்கிற கூடையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்தி கல், தட்டு எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி மசாலா டப்பா வைக்க தான் ஷெல்ஃப் இல்லை, செல்ஃப் இருந்தால் நல்லாயிருக்கும். சரி, ஃபுல் பாத்திரத்தையும் அடுக்கி முடிச்சாச்சு. ஒரு குட்டி ஹாட் பாக்ஸ் மட்டும் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். ஃபுல்லாக அடுக்கி முடிச்சாச்சு. சரி, என்ன இது, இதை இது பண்ணுறதுக்கு மணி 7:30 ஆயிடுச்சா? சரி, அப்போனா இனிமேல் எதுவுமே எடுத்துட்டும் வர முடியாது, ஏன்னா அந்த வழி ஃபுல்லாக இருட்டாயிரும். சரி, அப்போனா ஓகே, நாளைக்கு மிச்ச பொருள்னா நாளைக்கு வச்சுக்கலாம். ஹாலில், பெட்ரூம்லேயும் பாத்ரூம்லேயும் நாளைக்கு வச்சுக்கலாம். போகும்போது இந்த வாரியெல்லாம் மட்டும் பாத்ரூமில் வச்சுட்டு போயிடணும். சரி, இன்னைக்கு பழைய வீட்டில் தான் நம்ம தூங்க முடியும். ஏன்னா இந்த வீட்டில் ஒன்றும் எதுவுமே அடுக்கி வைக்கல, ஒன்றும் செய்ய முடியல, ஃபேன் கூட ஒன்றும் மாற்றலை. சரி, பார்ப்போம். சரி, ஃபுல்லத்தையும் அடுக்கி வச்சிருவோம். ஐயோ கூட மாட்டேன், கொக்கி வாங்கிட்டு வர சொன்னேன், ஒன்றும் வாங்கிட்டு வரல. சரி இப்போதைக்கு சும்மா என்ன சரி தொங்க விடுவோம். அவ்வளோதான், கிச்சனை ஃபுல்லாக முடிச்சாச்சு. சரி மிச்சரெல்லாம் நாளைக்கு தான் பார்க்க முடியும். கிச்சன் ஃபுல்லாக முடிச்சாச்சு. பால் காய்ச்சி அப்போ வீடே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கிச்சனை ஃபுல்லாமே முடிச்சாச்சு. கிச்சன் நான் ஃபுல்லாக அடுக்கி வச்சு முடிச்சதுக்கடுத்து கிச்சன் டோர் போடுறோம். பாய், அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.